Raman பிறப்பால் உலகமே கொண்டாடிய பேரானந்தம்.
அன்பு நண்பர்களே, கடந்த பாடல்ல ராமபிரான் பிறக்கப் போற அந்த சுபமுகூர்த்த நேரத்துல பூமாதேவி எப்படி ஆனந்தத்துல திளைச்சா, புனர்பூச நட்சத்திரம், கடக ராசி, விண்ணுலகத்து தேவர்கள்னு எல்லாரும் எப்படி துள்ளி ஆடினாங்கன்னு கம்பர் நமக்கு அற்புதமா எடுத்துச் சொன்னார். இப்ப அந்த பெருங்கொண்டாட்டத்துல யார் யாரெல்லாம் கலந்துகிட்டாங்க, ஏன் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஆனந்த வெள்ளம் பொங்கி பெருகுச்சுன்னு கம்பர் இந்த பாடல்ல அழகாக விவரிக்கிறார். கேளுங்க.
சித்தரும் இயக்கரும் தெரிவைமார்களும் வித்தக முனிவரும் விண்ணுளோர்களும் நித்தரும் முறைமுறை நெருங்கி ஆர்ப்புற தத்துறல் ஒழிந்து நீள் தருமம் ஓங்கவே.
ஆஹா, கம்பர் வார்த்தைக்கு வார்த்தை நம்மை அந்த ஆனந்த கணத்துக்கே கூட்டிட்டு போயிடுறார் பாருங்க. முதல் வரியை பாருங்க. சித்தரும் இயக்கரும் தெரிவைமார்களும். சித்தர்கள், இயக்கர்கள், இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் தேவர்களுக்குள்ள ஒரு வகையினர், ஒரு சிறப்பு படைப்புன்னு சொல்லலாம். இவங்க அதீத சக்தி படைச்சவங்க, பல கலைகளை கற்றவங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, அவங்க கூடவே தெரிவைமார்களும், அதாவது அவங்களோட அழகிய மனைவியரும். இத்தனை பெரும் சக்தி படைத்த, ஞானம் படைத்த, அழகு ததும்பும் கூட்டமே ஆனந்தத்துல துள்ளிக்கிட்டு நிக்குது. அடுத்து வித்தக முனிவரும் விண்ணுளோர்களும். வித்தக முனிவர் அப்படின்னா அறிவிலேயே சிறந்த, ஞானத்திலே உச்சம் தொட்ட முனிவர்கள். பல காலமா தவம் செஞ்சு உலக நலனை மட்டுமே சிந்திக்கக்கூடிய முனிவர்கள். அவங்களும் விண்ணுளோர், அதாவது விண்ணுலகத்து தேவர்களும். நம்ம தேவேந்திரன் அவனோட தேவர்கள்னு அத்தனை பேரும் வானுலகமே திரண்டு வந்த மாதிரி நிக்கிறாங்க. இதோட முடியலைங்க. நித்தரும் முறை முறை நெருங்கி ஆர்ப்புற. நித்தர் அப்படின்னா யாருன்னு தெரியுமா? இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. பரமபதத்துல திருமாலோடவே எப்பவும் நிலைச்சிருக்கக்கூடிய நித்திய சூரிகள் தான் நித்தர்கள். அதாவது பிறப்பு இறப்பு இல்லாதவர்கள், இறைவனோடவே கலந்து ஆனந்தத்துல திளைச்சவங்க. அவங்களும் முறைப்படி நெருங்கி ஆர்ப்புற, அதாவது ஆனந்த கூச்சலிட்டு ஆரவாரம் செஞ்சு கொண்டாட வராங்க. இந்த ஆனந்த கொண்டாட்டம் சாதாரணமானது இல்ல, இது பிரபஞ்ச அளவிலான ஒரு பேரானந்தம். சரி, இந்த சித்தர்கள், இயக்கர்கள், முனிவர்கள், தேவர்கள், ஏன் நித்திய சூரிகளுமே ஏன் இவ்வளவு பெரிய ஆனந்த கொண்டாட்டத்துல மூழ்கி போனாங்க? அதுதான் அடுத்த வரியில வருது. தத்துறல் ஒழிந்து நீள் தருமம் ஓங்கவே. தத்துறல் ஒழிந்து, இத்தனை நாளா தத்தளிச்சு தளர்ந்து போயிருந்த, சில சமயங்களில் தடைப்பட்டு போயிருந்த, வளர்ச்சி குன்றியிருந்த தருமம் இனிமேல் ஓங்கவே, அதாவது உயர்ந்து செழித்து தழைத்தோங்கப் போகுதுங்கிறது தான் காரணம். ராமபிரானோட அவதாரம் தர்மத்தை நிலைநாட்ட, அதர்மத்தை அழிக்க. இந்த பிறப்பு சாதாரண பிறப்பில்லை, இது தர்மத்தின் மறு உருவாக்கம். அதனாலதான் அத்தனை பேரும், உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிரும், வானுலகத்து தேவர்களும், ஏன் பரமபதத்தில் இருக்கக்கூடிய நித்திய சூரிகளும் கூட ஆனந்த கூத்தாடி ராம அவதாரம் ராம அவதாரம் கோஷமிட்டு கொண்டாடுறாங்க. தர்மம் நிலைத்து நிற்கப் போகுதுன்ற சந்தோஷம் இந்த பிரபஞ்சத்தையே ஆட்கொண்டது. இது ஒரு சாதாரண நிகழ்வு இல்ல, இது ஒரு யுக மாற்றத்தின் ஆரம்பம். உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு பிறப்பு நிகழ்ந்திருக்குமா? இந்த பிரம்மாண்டமான ஆனந்த கூத்துக்கு பிறகு அடுத்து ராமபிரானின் பிறப்பு எப்படி நிகழ்ந்ததுன்னு கம்பர் தன்னோட அற்புத வரிகளால அடுத்த பாடல்ல அள்ளித்தரப்போறார். காத்திருங்க.